உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனல் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு நான்கு கிரக சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய யோக பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் uthradam, thiruvonam மற்றும் அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ ஒரு ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. அதுவும் அந்த ஜென்ம சனி முடிஞ்சு இப்போ விரய சனி நடந்துகிட்ருக்கு. அப்போது வாழ்க்கையில் எண்ணற்ற துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்தவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். நிறைய பிரச்சனை வாழ்க்கையில், என்னால் சாதிக்க முடியுமான்னு தெரியல, ரொம்ப போராட்டமாக இருக்குது, தாங்க முடியல, ஒவ்வொரு நாளும் வந்து கடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் முக்கியமாக வந்து உறவுகள் சார்ந்த விஷயங்களை நிறைய பிரச்சனைகள், அம்மாவால், அப்பாவால், மனைவியால், குழந்தைங்களால், கூட பிறந்தவங்களால் நிறைய பாதிப்புகளை அடைந்தவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அம்மா அப்பான்னு எடுத்துக்கும்போது பார்த்திங்கன்னா சொத்து சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனை. அம்மான்னு சொல்லும்போது அங்கே தம்பியால் பிரச்சனைகள் வரும். அப்பான்னு சொல்லும்போது அங்கே கூட பிறந்த பெண்களால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அதே போல் உறவுகள் மூலமாக, மனைவி கணவர் மூலியமாக நிறைய பிரச்சனைகள். என் கணவர் என்னை புரிஞ்சிக்கல, மனைவி என்னை புரிஞ்சிக்கல, அதனால் பெரிய பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்கோம், வாழ்க்கையில் இப்போ பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கேன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்களாக இருக்கீங்க. அந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மூன்று கிரக சேர்க்கை அதிலிருந்து ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிரிந்து வாழ்ந்தவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு முதல்ல. ஏன்னா இப்போ தான் உங்களை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்கள பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்று இல்லை சார் பிரிஞ்சு தான் வாழணும் சார், சேர்ந்தே இருக்க முடியாது சார் அப்படின்னா அந்த பிரிவினை உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கும். அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாக இந்த நான்கு கிரக சேர்க்கை கொடுக்க போகுது. ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவால் ஏற்பட்ட பிரச்சனைகள், கூட பிறந்தவங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய நேரம் தான். நீங்கள் அவங்கள பற்றி தப்பாக புரிஞ்சிருப்பீங்க, இல்லை அவங்க உங்களை பற்றி தப்பாக புரிஞ்சிருப்பாங்க. அந்த தப்பான புரிதல் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம். ஆமாம், என் பையன் உண்மையிலே கஷ்டப்படுறான், ஏதோ ஒரு பிரச்சனை மாட்டிட்டான், அது எனக்கு தெரியாமல் போச்சு, அவன் சொல்லியிருக்கலாம் ஒரு வார்த்தை அப்படின்னு அம்மாவும் அப்பாவும் வருந்தக்கூடிய ஒரு சூழல் வரலாம்.
இல்லை கூட பிறந்தவங்க அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் உதவி பண்ணியிருப்பேன், அவனுக்கு இருக்கிற பிரச்சனையை அவன் ஒழுங்காக சொல்லலை, நான் என்ன பண்ணுறது, நானும் அந்த நேரத்தில் கேட்க முடியாத சூழ்நிலை, எனக்கு சில பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்தது, அதனால் அவனை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள நேரமாக இந்த நான்கு கிரக சேர்க்கை நடக்க போகுது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தொழிலில் ஏற்பட்ட கடன் அவமானம். தொழிலில் பணத்தை வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியல, இல்லை உங்கள் பணத்தை வாங்கினவங்க திருப்பி கொடுக்கல, இது ரெண்டுமே பிரச்சனையாக போய்கிட்டே இருந்திருக்கும். அதனால் நிறைய அவன் அவமானம், நிறைய பிரச்சனை, நிம்மதியான தூக்கம் இல்லை, அதனால் உடல் பாதிப்பு. இப்படி பார்த்திங்கன்னா இந்த கடன் பிரச்சனையும் இந்த அவமானமும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உடல் ரீதியான பிரச்சனைகளும் நிறைய பேர் கொடுக்குது. அதனால் ஒரு ஆப்ரேஷன், அதனால் பிரச்சனை, அதனால் ஒரு விபத்து, இந்த மாதிரிலாம் நடந்தவங்களாம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்களுக்கு முதல்ல இந்த கடனுடைய அளவு குறைவதற்கான மா மாதமாக இந்த மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி இந்த நான்கு கிரக சேர்க்கை இருக்க போகுது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா Rahu, sukiran, suryan, budhan இது மூணுமே Rahu வுடன் இணையக்கூடிய ஒரு நேரம். அப்போ இந்த மாதிரி ஒரு மாற்றம் எப்போ சார் வரும்? கூடையே சனி பகவான் இணைகிறார். நான்கு கிரகம் தான் சொல்லியிருக்கேன். ஆனால் சனி பகவானும் மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி மாறுறாரு. அப்போ ஐந்து கிரகங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே காண கிடைக்காத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. இது வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனைகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும். அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். உங்கள் பிரச்சனை இதுக்கப்புறம் அது இருக்காது. நீங்கள் கடந்த லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாவோ ஒரு ஏழரை வருஷமாவோ நடந்த பிரச்சனை ஒரு முற்றுப்புள்ளியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இந்த நான்கு கிரக சேர்க்கை இருக்க போகுது. அப்போ தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படியே சீராக குறைஞ்சிக்கிட்டே வரும். நிறைய பேருக்கு கடனுடைய அளவு குறைய போகுது. ஏதோ ஒரு வகையில் நீண்ட காலமாக ஒரு கடன் பிரச்சனை இருக்கும். அது ஒரு சண்டை போட்டாவது ஒரு பிரச்சனை கேஸ் போட்டாவது அந்த பிரச்சனை முடியும். அதுதான் அங்கே நீங்கள் நிறைய பேர் என்ன நினச்சிட்டிங்கன்னா, யோ அந்த க கடன் வாங்கினவர் கடன் கொடுத்தவர் வந்து பயங்கரமாக என்ன சத்தம் போடுறாரு, என்னால் திருப்பி கொடுக்க முடியல. அது வந்து காரணம் என்ன, அந்த அந்த பிரச்சனை முடிவுக்கு வருதுன்னு அர்த்தம். இல்லை என் மேலே கேஸ் போட்டாங்க, அப்போ கேஸ் போட்டாங்கன்னு நீங்கள் அடுத்து என்ன பண்ணுவீங்க? அதற்கான ஒரு தீர்வை நோக்கி நகர்வீங்க. அது எந்த வகையால தீர்வு வேணா இருந்துட்டு போகுது, அது அப்புறம். ஆனால் அதை தீர்வுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமைப்பை இந்த நான்கு கிரக சேர்க்கை செய்ய போகுது. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதே போல் வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடி, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய நேரம். வேலையெல்லாம் மாற்றம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடுவீங்க மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நிறைய மகர ராசி என்பது சொந்த சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கேன் சார்.
ஆனால் என்னை அவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க, என்னால் வேலை செய்ய முடியல, என்னால் கவனம் செலுத்த முடியல, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அது கடனாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், இல்லை ஆஃபீஸை ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து அந்த செய்ய முடியாமல் ஒரு பிரச்சனையை, சில பேர் உடல்நிலை பாதிப்புகள், இந்த மாதிரி பிரச்சனைனால என்னால் முழுசுமா முழுவதுமாக கவனம் செலுத்த முடியல, என் உடம்பு மனம் எல்லாமே என்ன சொல்லுது, இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கணும், அதுலேருந்து நம்ம ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது, ஆனாலும் என்னால் அதை செய்ய முடியல. அந்த பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வரும், கவலைப்படாதீங்க. இந்த மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பயங்கர ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க, நல்லா ரிலாக்ஸ் ஆகி நிறைய விஷயங்கள் செய்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பாக வரப்போகுது. அதனால் தைரியமாக இருங்க. உடல்நிலை பாதிப்பில் இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதை இன்னும் அதிகமாக கேர் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மூன்று கிரகம் Rahu உடன் இணையிறதுனால உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏற்கனவே ஒரு பிபி இருக்குது, சுகர் இருக்குது, வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களாம் இன்னும் அதிகமான கேர் எடுங்க. தேவையில்லாமல் இந்த நேரம் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு நினச்சி பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த மார்ச் ஏப்ரல் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதுலேருந்து வெளில வந்துடுவீங்க, கவலைப்படாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதான் போகிறீங்க. ஆனால் அந்த ஒரு மாதம் உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. அதேமாதிரி தேவையில்லாத உடல்நிலை பாதிப்புகள் வர்றதுக்கான நேரம். ரொம்ப போட்டு டென்ஷன் எடுத்துக்காதீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ண முடியும், நம்மளுக்கு தான் ஏழரை சனி முடியுதே, நம்மளுக்கு தான் பிரச்சனை தீருதுன்னு சொல்கிறாங்கன்னு நம்புங்க. கண்டிப்பாக நடக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நிறைய பேருக்கு திருமண யோகம் வர மார்ச் மேலே கண்டிப்பாக இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு பிரச்சனை தான். ஒரு ப பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணவங்களாம் லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸில் ஒரு கல்யாணம் பண்ணவங்களாம் நிறைய பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க, இல்லாமலாம் இல்லை. சில பேருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சில பேருக்கு சில பாதிப்புகள் இருக்குது, இல்லாமல் இல்லை. அதனால் நீங்கள் இன்னும் ஒரு ஒரு மாதம் தான் இருக்குது, ஏழரை சனியும் முடியுது, இந்த நான்கு கிரக சேர்க்கையும் இருக்குது. ஒரு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு வரன் பார்த்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல திருமண யோகம் நடைபெறுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாகவும் இருக்குது. நிறைய மகராசி என்பது லேட்டாக தான் நடக்கும். சில பேருக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி நின்று போய் கூட இருக்கலாம். அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. நின்று போனது கடவுள் உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கான்னு நம்புங்க. தேவையில்லாமல் யோசிக்காதீங்க. ஐயோ எனக்கு என் பையனுக்கு கல்யாணம் நின்று போச்சு, என் பொண்ணு கல்யாணம் நின்று போச்சு, வருத்தம்லாம் படாதீங்க. வருத்தப்படுறது ஒன்றுமே கிடையாது. ஏதோ ஒரு கெட்டது உங்களுக்கு தடங்கு தடங்களாக வந்து நின்று இருக்குன்னு நம்புங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்துடும். அதே போல் நிறைய மகர ராசி என்பவர்கள் உணவு சார்ந்த தொழிலில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் எண்ணற்ற மாற்றங்கள் வரக்கூடிய மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி இந்த மூன்று கிரக சேர்ந்த இந்த இந்த sukiran, suryan, budhan, Rahu சேர்றதுனால ஒரு பிரேக் இருக்கும். பிரேக்குக்கு அப்புறம் நல்லா உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஐயோ சொன்னீங்களே நீங்கள் எதுவுமே நடக்கலைன்னு வருத்தப்படாதீங்க. ஒரு கொஞ்சம் ஒரு அந்த ஒரு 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 டைமில் ஒரு சின்ன பிரேக் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒன்று பிஸ்னஸ் நடக்காமல் இருக்கலாம், இல்லை பெரிய லெவலில் டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்கலாம். அது ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. கண்டிப்பாக இந்த கிரக சேர்க்கை நல்லதான் பண்ண போகுது. அது அடுத்த மாதம் தான் உங்களுக்கு தெரிய போகுது. அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வெளிநாடு சம்பந்தமான யோகம் அனுகூலம் உண்டு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் நல்ல விஷயங்கள் நடக்கும். முக்கியமாக வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா பணம் மட்டும் இந்த ஒரு மாதம் கொடுக்காதீங்க யார்கிட்டையும். பணம் கொடுத்தா திருப்பி வராது. நீங்கள் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, யாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஹெல்ப் பண்ணி மாட்டிக்காதீங்க. முக்கியமாக நீங்கள் பணம் யாருக்கா கொடுத்தீங்கன்னா திருப்பி வராது. ஜாக்கிரதையாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அது யாராக இருந்தாலும் சரி, இல்லை அந்த பணம் வராது அப்படின்னு நினச்சி வேணால் கொடுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. நான் ஹெல்ப் பண்ணுறேன், என் ஃப்ரெண்டு தரேன் இருக்கான், பத்து நாளில் தரேன் இருக்கான், தரமாட்டாங்க. எல்லாமே ஏப்ரல் மாதத்துக்கு மேலே ஆயிரும். அதுக்கு ரெடியாக இருங்க. அதேமாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க, யாருக்கும் இந்த ஒரு மாதத்தை கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. மார்ச் ஃபிஃப்டீன்த்லேருந்து ஏப்ரல் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் யாருக்கும் பேமெண்ட் கொடுப்பேன்னு கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாத சொல்லிவிட்டு கடைசியில் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க பிரச்சனை இருக்குன்னா அது நேரம், உங்கள் நேரம் அப்படி தான் இருக்குது. அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகாதீங்க. பணமும் கொடுக்க முடியாது உங்களால். ஏன்னா பணம் திருப்பி வர்ற இடத்துல சில நேரங்களில் தடங்கள் வரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாடு போகிறதுக்கான யோகம் இருக்குது. அதற்கான சூழ்நிலைகள் வரும், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்குது. அந்த மாற்றத்தை கரெக்டாக பயன்படுத்திங்க. அது இடம் மாற்றமாக இருக்கலாம், வேலை மாற்றமாக இருக்கலாம், எதாவது வந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை நான் ஒரு வீடு கட்டிட்டேன் சார், இந்த ஊரில் தான் நான் வேலை பார்க்கணும், அங்கே ஒரு பிரச்சனை வரும். இல்லை சார் எனக்கு வந்து வேறு ஊர் போகிறதுக்கே இஷ்டம் இல்லை, அங்கே கண்டிப்பாக பிரச்சனை வரும். அதனால் ஒரு இடம் மாற்றம் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் இருக்குது. பண்ணிட்டீங்கன்னா சேஃபாக இருப்பீங்க. நிறைய பேர் பிஆர்லாம் அப்ளை பண்ணிங்கன்னா அவங்களுக்குலாம் கிடச்சிரும். மார்ச்சுக்கு அப்புறம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் பயப்படாமல் இருங்க. அதேமாதிரி ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா இந்தியா வரணும்னு நினைக்காதீங்க. அங்கேயே ஏதாவது ஒரு இடம் மாறுங்க. இடம் மாற்றம்னு சொன்னோன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்னென்னா, இல்லை சார் இந்தியாவே மாறலான்னு, அது மாற முடியாது. மகர ராசி என்பது யாரெல்லாம் ஃபாரின் போயிட்டீங்களோ அங்கேயே தான் இருக்க போகிறீங்க பர்மனெண்ட்டாக. அதுக்கான சூழ்நிலை இல்லை. லேட்டாக அந்த எந்த ஏஜ் ஆஃப் ரிட்டையர்மெண்ட் வேணால் வரலாம், அதுக்கு முன்னாடிலாம் உங்களால் வர முடியாது. ஏன்னா நடக்கக்கூடிய தசைலாம் அப்படி தான் இருக்கும். மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை, Rahu திசை, இது எல்லாமே பர்மனெண்ட்டாக ஃபாரின்லேயே நடக்கிற மாதிரி தான் இருக்கிற மாதிரி தான் சூழ்நிலை இருக்கும். குரு திசை அது வரைக்கும் அங்கே தான் இருக்க மாதிரி இருக்கும். சனி தசையில் வேணால் அதாவது மாறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் அதனால் அவங்களாம் கொஞ்சம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலான்றதை முடிவெடுத்துங்க. நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாப்போல் தசாபு தந்தாப்போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்பில் இருக்கும், பலன் வராது. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.